இன்னைக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த குடும்பத்தின் பெயரால், அவர்களுடைய குழந்தைகளின் பெயரால் இஸ்லாத்திற்கு மாற்றமான எவ்வளவு விஷயங்கள் நடைபெறுகிறது. கண்ணியமிக்கவர்களே, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலேயே நேற்று நமது இமாம் அவர்கள் சொன்னார்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹாரிஜியா கூட்டத்தையே எரித்துக் கொள்வார்கள். இந்த செய்தி புகாரி ஷரீஃபிலே இடம்பெற்றிருக்கிறது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்வாங்கன்னா, அவர்களுக்கு ஒரு செய்தி வருகிறது. அதாவது அப்துல்லாஹி இப்னு சபா என்பவன், இந்த அப்துல்லாஹி இப்னு சபா என்பவன் அவனை பின்பற்றக்கூடியவர்கள். இந்த ஷியாவுல பல குரூப் இருக்குது. ஷியானாலே பல குரூப் இருக்குது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமா இருப்பான். அப்ப அப்துல்லாஹி இப்னு சபா என்பவனை பின்பற்றக்கூடியவர்கள் சபையா அப்படின்பாங்க. இந்த அப்துல்லாஹி இப்னு சபா இவன் மார்க்கத்திலே எவ்வளவு குழப்பத்தை ஏற்படுத்தினான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில ஃபித்னாக்களை முன்னறிவிப்பு செய்வான். தனக்கு பின் வரக்கூடிய ஃபித்னாக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்வார்கள். அந்த முன்னறிவிப்பு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் அது ஏற்படும். கண்ணியமிக்கவர்களே, அப்ப உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டதற்கு இவன் தான் காரணம். இவன் பெரிய யூதன். யூதனாக இருந்து இஸ்லாத்திற்கு வந்து முனாஃபிக் வேலை செய்தவன் இந்த அப்துல்லாஹி இப்னு சபா என்பவன். இப்ப இவன் எப்படி நடிச்சான் தெரியுமா? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராகவும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஆதரவாகவும் நடித்துக் கொண்டு கடைசியில ஒரு படி மேல எங்க போயிட்டான் தெரியுமா? அலிதான் கடவுள் என்ற கொள்கைக்கு போயிட்டான். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்துல ஷியாக்களுடைய முன்னோடி வந்தான். ஷியாக்களுடைய முன்னோடி. அப்ப இவன் என்ன செஞ்சான் அப்படின்னா, இவன் யூதனாக இருந்து இஸ்லாத்திலே குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டாம், இஸ்லாத்திலே பிளவுகளை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி இவன் செஞ்ச காரணம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வரம்பு மீறி புகழ்ந்தான். எந்த அளவுக்கு நபிகள் நாயகத்தை தாண்டி புகழ்ந்தான். கடைசியில புகழ்ந்து புகழ்ந்து அலி அல்லான்னு கொண்டு வந்துட்டான். சனாதிகா மதம் மாறிவிட்டவர்கள், இஸ்லாத்திலிருந்து மதம் மாறிவிட்ட இவர்களைத்தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எரித்தார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உடன்பாடு கிடையாது, தான் அல்லாஹ் என்ற அந்த உடன்பாடு கிடையாது என்பதற்காக வேண்டி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எரித்தார்கள். அப்ப இந்த செய்தி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே கிடைக்கிறது. நானாக இருந்தால் அவர்களை எரித்திருக்க மாட்டேன், அவர்களை கொண்டிருப்பேன் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி இடம்பெறுகிறது. அப்ப கண்ணியமிக்கவர்களே,